Hi, welcome to A2Z Info. இன்றைக்கி நம்ம கீழாநெல்லியின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். கீரை வகைகள் என்றாலே இதில் மருத்துவ குணம் கட்டாயம் இருப்பதாக அறியலாம். அத்தகைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு கீரை கீழாநெல்லி. கீழாநெல்லி, கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இது ஒரு குறுஞ்செடி. இரு சீராய் அமைந்த இரு சிறு சிறு இலைகளை உடையது. இலை கொத்தின் அடிப்புறத்தில் கீழ்நோக்கிய காய்கள் இருக்கும். மேற்புறத்தில் மேல்நோக்கிய காய்களை உடைய மேலாநெல்லியும் உண்டு. கீழ்நோக்கிய காய்கள் கொண்டதா என்பதை உறுதிப்படுத்திய பின்னரே இதனை பயன்படுத்த வேண்டும். இக்கீரை இந்திய மருத்துவத்தில் அரிய மூலிகையாக கருதப்படுகிறது. செடி முழுவதும் உள்ள தண்டு, வேர் மற்றும் இலைகள் உள்ளிட்ட அனைத்து பாகங்களும் பயன் தரக்கூடியதாக உள்ளது. இக்கீரையில் புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு உள்ளிட்ட 4 சுவைகளும் உண்டு. மஞ்சள் காமாலை, கண்நோய், பித்தநோய், சிறுநீர் பெருக்கியாகவும் வெப்ப அகற்றியாகவும் வீக்கம், கட்டி ஆகியவற்றை கரைத்து நரம்பு சதை ஆகியவற்றை சுருங்கச் செய்யும் மருந்தாகவும் செயற்படும் கீழாநெல்லி செடி தீராத தலைவலி, கல்லீரல் பழுது, இரத்த சோகை இவைகளுக்கும் மருந்தாகும். மேலும் இம்மூலிகைக்கு இரத்தத்தின் சர்க்கரையின் அளவை குறைக்கும் தன்மையுடையதெனவும் கல்லீரலை பாதுகாக்கும் தன்மையுடையதெனவும் பல்வேறு ஆய்வுகள் மூலம் தெளிவுபடுத்தி உள்ளனர். கீழாநெல்லி செடியுடன் 4 ஏலக்காய், அரிசி, கறி மஞ்சள் தூள், பசுவின் பாலை காய்ச்சி காலை மாலை அருந்தினால் மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். நல்லெண்ணெய் 2 தேக்கரண்டி, கீழாநெல்லி வேர், சீரகம் ஆகியவை சேர்த்து பசும்பால் விட்டு அரைத்து பின்பு நன்கு காய்ச்சி வடிகட்டி குடித்தால் தலைவலி நீங்கும். கீழாநெல்லி 4 அல்லது 5 செடி, சீரகம், ஏலக்காய், திராட்சை 20 கிராம், தண்ணீர் 2 லிட்டர் விட்டு காய்ச்சி வடிகட்டி ஒரு வேளைக்கு 60 முதல் 90 மில்லி தினம் இருவேளை சாப்பிட்டு வந்தால் மஞ்சக்காமாலை குணமாகும். நெல்லிக்காய் 30 கிராம், 4 மிளகுடன் இடித்து 2 டம்ளர் நீரில் போட்டு காய்ச்சி 3 வேளையாக குடித்து வந்தால் உடல் சூடு, காய்ச்சல், தேக எரிச்சல் தீரும். இலையில் உப்பு சேர்த்து அரைத்து குளித்தால் சொறி சிரங்கு குணமாகும். கீழாநெல்லி இலை, பொன்னாங்கண்ணி இலை சம அளவு எடுத்து அரைத்து மோரில் கலக்கி 45 நாட்கள் சாப்பிட்டால் மாலைக்கண், பார்வை மங்கல் நோய்கள் தீரும். இதன் இலைச்சாறு, பொன்னாங்கண்ணி சாறு சமன் கலந்து நல்லெண்ணெயுடன் கலந்து காய்ச்சி குடித்தால் பார்வை கோளாறு தீரும். கீழாநெல்லி சாறு உந்தாமணி சாறு, குப்பைமேனி சாறு சமனாக கலந்து நல்ல நெய்யில் எரித்து முகர்ந்து வர பினிசம், தீராத தலைவலி, நீர் வடிதல் ஆகியவை காணாமல் போகும். இக்கீரை குளிர்ச்சி தன்மை உடையது. இதன் தளிர்களை அரை லிட்டர் தண்ணீரில் இட்டு காய்ச்சி வடிகட்டி தண்ணீரை மட்டும் குடித்து வந்தால் சீதபேதி உடனே நீங்கும். இரத்த சோகையால் உடல் வெளுத்து காணப்படுபவர் மற்றும் மேக நோயால் அவதிப்படுபவர் இதனை நன்றாக அரைத்து தயிரில் கலந்து நாள்தோறும் தலையில் காலையில்
நல்ல பலன் கிடைக்கும். இது போன்று கீழாநெல்லியின் பயன்களை பயன்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A2Z Info.